உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 30ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வியாழக்கிழமை தை மாதம் 17ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம். கார்த்திக் சார் நீங்க சந்திராஷ்டமத்தை சிரிச்சுட்டே சொல்லிடுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல காலை 8:59 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி மாலை 6:06 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் துதியை திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 8:59 வரைக்கும். அதற்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு மகான்களோட சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும், பால் பொருட்கள், இனிப்பு பொருட்கள், மலர்கள், பழங்கள் விநியோகம் செய்யறதும், அவரை ஒரு முறை அல்லது 3 முறை மெதுவாக அடிப்பிரதர்சனம் செய்யறதும், மௌனம் சாதிக்கிறதும், மௌன விரதங்கள் மேற்கொள்வதும், தியானங்கள் செய்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் திருவோணம் அவிட்டம்ங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்டே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வேலைன்னா வேலை, இன்னைக்கு பின்னி பெடலை எடுத்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு முதுகு வலிக்குது, கழுத்து வலிக்குது, அப்புறம் இவ்வளோ கடுமையா வேலை செஞ்சா உட்காந்துக்கிட்டு ஒரு ஆளா நீங்க எவ்வளோ வேலையை பார்த்துட்டீங்க, இன்னைக்கு பார்க்க போறீங்க. இந்த வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரங்க கடமை இருக்குது எழுந்தறி அப்படின்னு கடமையை நோக்கியே இன்னைக்கு அதிகமா ஓட வேண்டிய தருணம். அதே மாதிரி ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு, 2-3 பேர் செய்யற வேலையை நீங்க ஒரு ஆளா நின்று அடிச்சு நவுத்தி துவம்சம் பண்ண போறீங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ உங்களுடைய அதிகாரத்துவம், அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு பக்கபலமா நிக்கிறதுக்கு யாரும் இல்லை. உங்க ஸ்பீடோ, உங்க திறமையோ, உங்க கெட்டிக்காரத்தனமோ மற்ற ராசி நேயர்களுக்கு இருக்காதுல்ல. அப்புறம் உங்க கூட இருக்கிறவங்களும் கொஞ்சம் தடுமாற்றத்துக்குரிய தருணங்கள் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே வாழ்ந்துட்டோம் சார். இந்த இதெல்லாம் கொஞ்சம் பண்றதே சபை நாகரீகத்துக்காக தான் சார். இல்லைன்னா இந்நேரம் சண்டைக்கு போயிடுவேன், குத்தி கிண்டி கிழங்கு எடுத்துருவேன், வந்து பாருன்றுவேன், வச்சு பாருன்றுவேன். எப்பேற்பட்ட சக்திசாலி, கோவசாலி. ஆமா, மூக்கு வேற கோவத்துல செவப்பா குடமிளகா மாதிரி செவந்துருன்னா பாத்துக்கங்களேன். ஆனா கோவத்துல கூட மூக்கு செவக்கலாம். சளி தொந்தரவு, கோல்டு, தும்மல், இருமல், விக்கல் இப்படிலாம் வந்து கூட செவக்கலாம்னா பாத்துக்கங்களேன். சிவப்புன்னா சிவப்பு, குடமிளகா சிகப்பு அப்படின்னா பாருங்க. அப்ப கோபம் சத்ரு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளை கோவப்படுத்துற மாதிரியே நிறைய விஷயங்கள் இருக்கும். ஏதோ மரியாதையை காப்பாத்தணுமே, இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபுவும் கார்த்திக்கும் மோதிக்கிற மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வேற கேட்கணும்னா பாத்துக்கோங்களேன். அப்ப நமக்கு வேண்டப்பட்ட விரோதி, வேண்டப்படாத எதிரி, இவங்கெல்லாம் கடந்து வர வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா என்னை விட்டுடுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். நம்ம செய்யற காரியங்கள் முழுமையடையாது. சார் என்ன சார் முழுமையடை? ஆமா, பிற்பகல் வரைக்குமே, இன்ஃபேக்ட் மாலை நேரம் வரைக்குமே ஒரு பெரிய பரிதவிப்பு. தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே அப்படின்னு வர்றேம்பாங்க, வரமாட்டாங்க. தர்றேம்பாங்க, தரமாட்டாங்க. சார் இதுதான் சந்திராஷ்டமமா சார்? ஆமா ஆமா. நமக்கு தில்லுமுள்ளு பண்றவங்கிற பேர் வந்துடும். அடங்கப்பா நீங்க பண்ண மாட்டீங்களான்னு கொஞ்சம் தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு, கொஞ்சம் அப்படி லேசா பொய் சொல்ல மாட்டோம், ஆனா உண்மையை மறைக்கலாம்ல, அது தப்பு இல்லைல்ல அப்படின்னு இந்த கொஞ்சம் உண்மையை மறைக்கிறதும் பொய்யை சொல்லாம இருக்கிறதும் இப்படி ரெண்டும் கெட்டா நிலைப்பாடு அப்படிங்கிறது இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி மாலை நேரம் வரைக்கும் ஒரு பொய்யவாவது சொல்லித்தான் ஆகணும். போனை எடுங்க, பதில் சொல்லுங்க, கொஞ்சம் தள்ளி போட்டு காரியங்கள் செய்யறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே அப்படிங்கிற தடைகள், காரிய தடைகள் மாலை நேரம் வரைக்கும் இருக்கும். டிக்கெட் எல்லாம் கூட கன்ஃபார்ம் ஆகாதுன்னா பாத்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துக்கு அப்புறமேல் தான் வில்லங்கமே ஆரம்பிக்க போகுது. மிகப்பெரிய பொறுப்பு உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஐயா தலைவர் பதவி இல்லை, நீங்க தான் இதை பொறுப்பா வழி நடத்தணும்பாங்க. எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு முள் கிரீடம்னு நீங்களே நினைச்சுக்கோங்க. ஆனா அதை தவிர்க்கவே முடியாது சார். வரது என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? ஆமா, தெரிஞ்சுக்கிறது தான் இந்த rasipalan. அப்ப ஒரு மிகப்பெரிய விக்னம், மிகப்பெரிய காரிய தடை, ஒரு ஸ்ட்ரகிள், சோதனை சோதனை, டெஸ்ட் டெஸ்ட் கடகராசி நேயர்களுக்காக இருக்கு. அட எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா கடகராசி நேயர்களே, அதெல்லாம் ஒரு தாண்டு தாண்டிடுவீங்க அப்படின்னு. அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு நீங்களும் ஒரு பொய்யினுடைய நிர்பந்தத்தை மாலை நேரத்துக்கு அப்புறமா சொல்ற மாதிரி ஒரு தருணம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அப்ப மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் நடுப்புறதான் சந்திரன் சஞ்சாரம் செய்யறாரா சார்? ஆமா சார், ஆமா, ரெண்டுக்கும் நடுப்புறதான் சந்திரன் சஞ்சாரம் செய்யறார். சின்ன சின்ன காரிய தடைகள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள் இதெல்லாம் தான் உங்களை கை கொடுக்கும். ரெண்டும் கெட்டான் நிலைப்பாடு அப்படிங்கிறது டிசிஷன் மேக்கிங்ல இருக்கும். பாம்புன்னு விலகி போயிடவும் முடியல, தடின்னு பிடிச்சிடவும் முடியல சார், ஒரே மனக்குழப்பமா இருக்கு அப்படின்னு இந்த மனது குழம்பும் அப்படிங்கிறது தான். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை தொட்டக்குறை அன்புக்குரிய துணை கிட்ட ஏகோபித்தா ஆதரவு. கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு இணக்கமான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல குடுக்கல் வாங்கலாம்ப்பா, சொன்னபடி கொடுத்துட்டாங்கப்பா, ஓரளவுக்கு தப்பிச்சாச்சு, இந்த மாசத்தை சமாளிச்சிட்டோம் அப்படின்னு மாத கடைசியினுடைய பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் சுமூகமா போக வேண்டிய மருந்து, மல்லிகை, மாத்திரை இதெல்லாம் கொஞ்சம் கடன்ல ரொட்டேஷன்ல வாங்கிடலாமா, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிடலாமா, இல்லை நம்ம இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணிடலாமா? அதாங்க வாய் வார்த்தை வாய் வார்த்தை, அதுலயே நம்ம இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்திடலாமாங்கிற எண்ணம்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். ஆகக்கூடி இன்னைக்கு ஜெயிக்க போறீங்கிறது தான் நிஜம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நான் அப்பவே யூகிச்சேன்ல இது இப்படிதான்னு பாருங்க, அப்படிதான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு உங்களுடைய யூகங்கள், உங்களுடைய வியூகங்கள் மிகச் சரியானதாக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு குருவை போய் மிஞ்சி நிக்கிற அளவுக்கு உங்களுடைய வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா கை மேல பலன் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை உழைப்பு, போல்ட்னஸ், தில்லா அடிக்கிறாள் நீங்க எதுக்கு வள வள கொல கொல, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அட சொல்லிட்டு போயேன்பா அப்படின்னு தெள்ள தெளிவா நாளை பிடிக்கிறதுக்கான தருணம், வாகனங்களை பிடிக்கிறதுக்கான தருணம், ஃபுட்டு டிராவல் அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மனசு மீன் மார்க்கெட் மாதிரி கியாமியா கியாமியா கியாமியானே இருக்கு சார், ஒரே சத்தமா இருக்குது. ஒரு ஒரு அமைதியை தேடுறேன், அது கிடைக்க மாட்டேங்குது. நம்மளே எல்லாம் உக்காந்த இடத்துல இருந்தே காரியம் பண்றாள் என்னவோ தெரியல, சோம்பேறித்தனம் ஜாஸ்தி இருக்கு. தூக்கமும் கண்களை தழுவட்டுமே, ஏக்கமும் கண்களை தழுவட்டுமே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இந்த அன்புக்குரிய துணை கிட்ட வேற அப்பப்ப லடாய் வந்துகிட்டே இருக்குது, சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்குது, ஏன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. உங்க ராசியில வீட்டு இருக்க கேது பகவான் உங்க அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து உங்களை கொஞ்சம் விலக்கி தான் வைப்பாரு. கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும், சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் கூட சின்ன சின்ன அதிருப்திகள் அப்படிங்கிறதெல்லாம் வரும். போடுற பிளான் சரியா எக்ஸிக்யூட் ஆகாது. சின்ன சின்ன காரிய தடைகள் அப்படிங்கிறது வந்து சேரும். காரிய தடைகள் வந்தாலுமே அதெல்லாம் நல்லதுக்கு அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. Smooth sea never makes a good captain. அப்பதான் உங்க திறமை என்னங்கிறது தெரியும். லாஸ்ட் மினிட்ல ஜெயிக்க போற அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி சமாதானம், சமத்துவம், விட்டு கொடுத்து பேசுறது, இறங்கி போய் பேசுறது, காம்ப்ரமைஸ் பேசுறது, கொஞ்சம் அரவணைச்சு பேசுறது, கொஞ்சம் அனுசரிச்சு பேசுறது, அரவணைப்பு அனுசரிப்பு, இதெல்லாமே ஒன் சைடடாவே உங்களுக்கே இருக்கும். அட பரவாயில்லைங்க, இந்த ஈகோலாம் நமக்கு வேண்டாங்க, நம்ம டவுன் டு எர்த் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை. இன்னைக்கு குலசாமியோட பேரை ஒரு தடவையாவது சொல்ல வேண்டிய தருணம். மகான்களோட வழிபாடு, மகான்களோட சன்னதியில நல்ல சகுன நிமித்தம் கிடைக்கிறது, பூ விழுறது, பள்ளி கத்துறது, பூக்காரங்க எய்தாப்புல வர, பால்காரங்க எய்தாப்புல வர, வலது பக்கம் கருடன் சொத்து, இதை பார்த்துட்டீங்க அப்படின்னா அடேங்கப்பா சார் என்ன ஸ்ரீரங்கத்துல உட்காந்துட்டு லென்ஸ் வச்சு பாக்குறீங்களான்னு துலாம் ராசி நேயர்கள் கேட்கலாம். நல்ல சகுனம்ங்கிறது இன்னைக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மிக சந்தோஷமான விஷயங்கள் அப்படிங்கெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு தானத்தையாவது இன்னைக்கு நிச்சயமா நீங்க செய்வீங்க. ஒரு உதவியாவது நண்பர்களுக்கு செய்வீங்க. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்காக ஓடுவீங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் கொஞ்சம் அந்த நல்லதெல்லாம் உண்டு தானே, கண்டிப்பா உண்டுதான். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். அன்னை விரும்பும் நல் உறவினராம். அம்மாவினுடைய நினைவலைகள், அம்மாவினுடைய பெருமை புகழ், தாய்மொழியினுடைய பெருமை புகழ், தாய்நாடு, தாய் வீடு, தாய் பூமி, I am Indian அப்படின்னு சொல்றதுல எவ்வளோ பெருமை, நம் தேசத்தை பத்தி சொல்றதுல எவ்வளோ பெருமை அப்படிங்கிறதெல்லாம் நீங்க விருச்சிகராசி நேயர்களை கேட்டா தெரியும். வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. திடீர் பண ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. பணம் வரலன்னா ஒரே கவலை விருச்சிகராசி நேயர்களே, வரலன்னு பதில் சொல்லிடலாம். நம்ம என்ன அந்த பணத்தை வச்சுக்கவா போறோம், இன்னொருத்தருக்கு கொடுக்க தானே போறோம், அப்படி அப்படி அந்த பக்கம் வரவு செலவு பண்ண தானே போறோம். இந்த பணம் இந்த பணம் காலதாமதமாக வர வேண்டிய அமைப்பு, ஒரு தடைக்கு அப்புறம் வர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி திடீர்னு தான் அந்த அறிவிப்பு கூப்பிட்டு சொல்லுவாங்க, அது சந்தோஷம் தரதா இருக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு. ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் திடீர்னு நடக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, வரவு செலவை கொஞ்சம் சுருக்கி சுருக்கி செய்ய வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அட நிக்க போற வண்டிக்கு எதுக்கு நம்ம 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு ஒரு 150க்கு போட்டு வச்சா பத்தாதா அப்படின்னு கொஞ்சம் சமாளிச்சு போமே அப்படின்னு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது கெட்டிக்காரத்தனமா திடீர் அதிர்ஷ்டத்துடன் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். எப்படி கலந்துருக்கு பாருங்க, என்ன குழப்பம் குழப்பிட்டீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்களை குழப்புறீங்களோ இல்லையோ, நீங்க குழம்பாம இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதுமானது. மனக்குழப்பங்கள்லாம் தீர்வதற்கான ஒரு தருணம். மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பண பரிவர்த்தனை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்தவர்களுடைய பணமோ அடுத்தவர்களுடைய பொருளோ இன்னைக்கு நீங்க தான் அதுக்கு அத்தாரிட்டியா இருப்பீங்க. நீங்க தான் விநியோகஸ்த உரிமை அப்படின்னா பாருங்களேன், விநியோகஸ்தம் பண்ண வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல குடுக்கல் வாங்கல், நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல சந்திப்புகள், பூஜை புனஸ்கார பொருட்களை வாங்குறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், அளந்து தான் பேசுவேன், அளந்து தான் செய்வேன். இந்த லிமிட்டெடு மீல்ஸு, லிமிட்டெடு மீல்ஸு அப்படின்னு இந்த லிமிட்டெடு கம்பெனி, லிமிட்டெடு கம்பெனி, ஐயா அந்த கம்பெனி யாரியா, நான் தான் ஐயா அந்த கம்பெனி அப்படின்னு அவ்வளோ பாடுபட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ எஃபர்ட் போட்டு எவ்வளோ அலையிறீங்களோ, எவ்வளோ மூச்சை போடுறீங்களோ, எவ்வளோ பேசுறீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷமான தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக. குடும்பத்துல அந்யூன்யம், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். இன்னைக்கு சொல்ல போற வார்த்தை ஒண்ணு ஒண்ணும் வில்லுலேருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி இருக்கும் அப்படின்னா பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்னா பேசியே நிறைய காரியத்தை சாதிச்சிருவீங்க. வெறுங்கையோடவே போய் எத்தனை வியாபாரத்தை நம்ம சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்கோம், வெறுங்கையோடவே நம்ம எவ்வளவு நல்ல பேர் வாங்கியிருக்கோம், மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கான தருணம் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அதே மாதிரி பாராட்டு, புகழ், பெருமை நிறைய வருவாங்க. ரொம்ப ஐஸ் வைக்கிறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க, நானும் ரொம்ப ஐஸ் வைக்கிறேன்னு நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு சந்திரன் உங்களுக்கு முன்னாடி இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. சந்திரன் திருவோண நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து அவிட்ட நட்சத்திரத்திலையும் போறது மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்து எனக்கும் சந்தோஷமான செய்தியெல்லாம் காத்திருக்குதானே, நிச்சயமா காத்திருக்கு. இந்த வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டம், கொஞ்சம் சிரிப்போமே, கொஞ்சம் நகைச்சுவையுடன் இருப்போமே. அதாவது மிருகத்திலிருந்து நம்மளை வேறுபடுத்தி காட்டுறது வந்து இந்த நகைச்சுவை தான். இந்த சிரிக்கிறது, கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, இதற்கான அழைப்பு இதெல்லாம் சந்திரன் உங்களுக்கு கொடுக்க போறார். யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்கள்ட்ட மிகப்பெரிய மதிப்பு, மரியாதை, அரவணைப்பெல்லாம் உங்களுக்காக கிடைக்கும். அவங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப பக்காவா இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்லக்கூடியது. அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், உங்களோட பொருளை பத்தியோ உங்களுடைய வீட்டை பத்தியோ உங்களோட சொத்தை பத்தியோ உங்களை அசையும் அசையா சொத்தை பத்தியோ பெரிய அளவுக்கு சந்தோஷமா எல்லாரும் பேசி முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய தருணம். இப்படி சந்தோஷமா பேசி அதை காதால கேட்க தானே நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. போற இடத்துல எல்லாம் பூர்ண கும்பம் முதல் மரியாதைங்கிறது உங்களுடைய அறிவுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களோட பணத்துக்கு புகழோ பெருமையோ நிச்சயம் கிடையாது. அந்த பணத்தை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி இருக்க வேண்டாம். பணம் வரும்பொழுது வரும், போகும்போது வரும். கேட்ட பக்கம் கேட்ட கடன் தொகையாகப்படுதோ உதவித்தொகையாகப்படுதோ உங்களுக்காக வரும்.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்த அலைச்சல் கண்டிப்பா இருக்கும். மன உளைச்சல், யாரோ ஒருத்தர் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, கொஞ்சம் உங்க கான்ஃபிடன்ஸை குறைச்சி பேசுவாங்க. அதுக்காக கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னு ஆயிடாது. என்ன அர்த்தம்னா உங்க முதுகுக்கு பின்னாடி பேசுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. அப்ப என்ன அர்த்தம், நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். மீனராசி நேர்களே நீங்க காய்ச்ச மரம், உங்களை கல்லால் அடிச்சு பாக்குறாங்க. இதெல்லாம் நான் அடியா, இந்த அடியெல்லாம் நம்ம வந்து சாதாரணம் இல்லையா, நம்ம எப்பேற்பட்ட அடியெல்லாம் பார்த்த ஆளு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கா இருக்கும். அனுபவம் கை கொடுக்கும். Practice makes a man perfect. அதே மாதிரி சந்திரன் உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி இருக்கிறாரு. அவர் முன்னாடி வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்போம். விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம், காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் தூக்கமின்மை, சின்ன சின்ன ப்ராப்ளமா இருக்கும். ஆனா அதெல்லாம் சமாளிச்சு வந்துருவீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.